என் அன்பு குழந்தையே, என் வார்த்தைகளை நீ அடிக்கடி கேட்க, வாழ்வாங்கு வாழ இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள். அல்லாஹ் மாலிக்.
அல்லாஹ் மாலிக். என் அன்பு குழந்தையே, உன் வழித்துணை சாயப்பா பேசுகிறேன். நீ எனக்கு நன்றாக சேவைகளை செய்து கொண்டு வருகிறாய். பிறகு ஏன் பயப்படுகிறாய்? உனக்கும் உனக்கும் நான் நன்றாக சேவைகளை செய்து கொடுப்பேன். என் தேவைகளை நீ செய்து முடிக்கிறாய். எனக்காக நீ சேவை செய்கிறாய். உன் தேவைகள் அனைத்தும் என்னால் முடிக்கப்பட்டிருக்கும் என்பதை மட்டும் முழுமையாக நம்பு. என்னை நம்புகிறவர்களே, உங்களுக்கு சொல்லுவது இதைத்தான். முதலில் எனக்கு உங்கள் உள்ளத்திலே இடம் கொடுத்து எனக்கே முக்கியத்துவம் தாருங்கள். நான் அங்கே ஆசனம் போட்டு அமர்ந்து கொண்ட பின் உங்கள் உலக விஷயங்களுக்காக நான் லௌகீகத்திற்கு உரியவனாக என்னையே மாற்றிக்கொண்டு உங்கள் சார்பிலே நான் வாதாடுவேன். உங்களை தேடி வருகின்ற நோய்களிடத்திலும் இருந்தும், உங்களை தேடி வருகிற தேவையில்லாத சக்திகளிடத்திலும் இருந்தும், உங்களை தேடி வருகின்ற கெட்ட கோள்களிலிருந்தும் உங்களை பாதுகாப்பேன். உங்களை தொடவிடாமல் நான் அரணாக இருப்பேன். எனது வாதம் வெற்றியை தரும். உங்களுக்காக என்றென்றைக்கும் நான் வாதம் செய்து கொண்டே இருப்பேன். எந்த விதமான கேடு வந்தாலும் அவைகளை தடுத்து கொண்டே இருப்பேன். நீங்கள் எப்போதும் ஜெயித்து கொண்டே இருப்பீர்கள். நான் உன்னை கவனித்துக் கொண்டுதான் வருகிறேன். இதெல்லாம் நான் செய்து கொண்டிருந்த பொழுதும் கூட உன்னை நான் கவனித்துக் கொண்டுதான் இருக்கிறேன். ஏதோ பெரிதாக நடந்தது போல யோசித்துக் கொண்டிருக்கிறாய். அப்படி என்ன நேர்ந்தது? நீ அதை சொல்ல தயங்கினாலும் அதை நான் நன்றாக அறிவேன். தயவு செய்து தேவையில்லாமல் யோசித்துக் கொண்டு இருக்காதே. கவலைகளுக்கு இடம் தராதே. ஏற்ற தாழ்வுகள் இல்லை என்று சொன்னால் நீ வாழும் வாழ்க்கைக்கு ஒரு அர்த்தமே இருக்காது. மனதிலே பக்குவமும் தைரியமும் இருந்து விட்டால் நீந்திக் கொண்டு வந்து விடலாம். நீயோ இவைகள் அனைத்தையும் கடந்து வந்து விட்டாய். நீ எனது செல்ல பிள்ளை. உன்னை கண்டிப்பதற்கு எனக்கு மட்டும்தான் உரிமை இருக்கிறது. கவலைப்படாமல் இரு.
என்னை தாண்டி என்னை மீறி எதுவுமே நடக்க விட மாட்டேன். எனது அனுமதியின்றி எவரும் உன்னை நெருங்க விடமாட்டேன். அப்பா அப்பா நான் இருக்கிறேன். தைரியமாக இரு, தன்னம்பிக்கையோடு இரு. கெடுதல் நடப்பதற்கு இடம் கொடுத்து விட்டால் பிறகு நான் எதற்கு அங்கே? நான் என்ன தண்டத்திற்காயிருக்கிறேன்? கலங்காதே. எந்த சூழ்நிலையிலும் நான் உன்னை கைவிடவே மாட்டேன். பாதுகாப்பேன், கடைசி வரை பாதுகாப்பேன், பத்திரமாக மீட்டெடுப்பேன். வெற்றிகளையெல்லாம் உனக்கு தருவேன். உன்னை வெறுத்து ஒதுக்கியவர் மத்தியிலே, உன்னை இழிவாக பேசியவர்கள் மத்தியிலே, நீ எல்லாம் எங்கே வளரப்போகிறாய் என்று அகங்காரத்தோடு பேசியவர்கள் மத்தியிலே உன்னை வீழ்த்தி பார்க்க மந்திரத்தையும் தந்திரத்தையும் சூனியத்தையும் பரகாயத்தையும் பிரவேசத்தையும் ஜாலத்தையும் எத்தனை எத்தனையோ இருக்கிறதே, அத்தனையையும் செயல்படச் செய்தவர்கள் மத்தியிலே அனைவரும் உன்னை பார்த்து வியக்கின்ற வண்ணமாக வாழ்க்கையிலே உன்னை உயர்த்தப் போகிறேன். இது தெரியாமல் நீ கவலைப்பட்டு கொண்டிருக்கிறாய். நம்பிக்கையோடு இரு. நம்பிக்கைதான் வாழ்க்கை. நான் இருக்கிறேன், நான் இருக்கிறேன். உன் நிழலாக, உன் வழியாக, உன் வழித்துணை சாயப்பாவாக என்றென்றைக்கும் உன்னோடு உன் வழியிலும் உன் வாழ்விலும் வந்து கொண்டே இருப்பேன், வந்து கொண்டே இருப்பேன். அல்லாஹ் மாலிக்.
என் வார்த்தைகளை நீ அடிக்கடி கேட்க, வாழ்வாங்கு வாழ இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள். அல்லாஹ் மாலிக்.